அயனிச்சமநிலை ஆஸ்வால்டு நீர்த்தல் விதி. ஆஸ்வால்டு நீர்த்தல் விதி என்றால் என்ன? ஆஸ்வால்டு நீர்த்தல் விதி என்பது ஒரு வலிமை குறைந்த அமிலத்தின் பிரிகை மாறிலி Ka மற்றும் பிரிகை வீதம் ஆல்ஃபா மற்றும் செறிவுடன் தொடர்புபடுத்துவது. ஒரு அமிலம் அல்லது காரத்தின் பிரிகை வீதம் ஆல்ஃபா என்பது பிரிகை அடைந்த மோல்களின் எண்ணிக்கைக்கும் மொத்த மோல்களின் எண்ணிக்கைக்கும் உள்ள விகிதமாகும். உதாரணமாக அசிட்டிக் அமிலம் பிரிகை அடைந்து அசிட்டேட் அயனியும் H+ அயனியும் தருகிறது. இந்த அசிட்டிக் அமிலத்தின் பிரிகை மாறிலி Ka, acetic அமிலம் வலிமை குறைந்த அமிலம் Ka என்பது H+ செறிவு அசிட்டேட் அயனி செறிவு டிவைடட் பை அசிட்டிக் அமிலம். பிரிகையடைந்த அயனிகளுக்கும் அசிட்டிக் அமில மூலக்கூறுக்கும் உள்ள விகிதமே அசிட்டிக் அமிலத்தின் பிரிகை மாறிலியின் மதிப்பாகும். இந்த செறிவுகளை ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலை வரை செறிவுகளின் மதிப்புகளை பதிலிடும் போது ஆரம்ப நிலையில் அசிட்டிக் அமில மூலக்கூறு 1, அசிட்டிக் அமிலத்தின் பிரிகை வீதம் ஆல்ஃபா. சமநிலையில் வினைபுரிந்த மோல்களின் எண்ணிக்கை அசிட்டிக் அமிலம் 1 மைனஸ் ஆல்ஃபா, அசிட்டேட் அயனி ஆல்ஃபா, H+ அயனி ஆல்ஃபா. சமநிலையில் எழுதப்படும் போது செறிவுகளின் மதிப்பானது வினைபுரிந்த மோல்களின் எண்ணிக்கை இன்ட்டு செறிவு. ஸோ 1 மைனஸ் ஆல்ஃபா செறிவு C, alpha C, alpha C. இப்பொழுது இந்த செறிவுகளின் மதிப்புகளை சமநிலையில் செறிவுகளின் மதிப்புகளை Ka பிரிகை மாறிலி மதிப்பிட கிடப்பது C alpha C alpha 1 minus alpha into C. So இதை on simplification C alpha square equal to 1 minus alpha. 1 minus ஆல்ஃபாவின் மதிப்பானது ஆல்ஃபாவின் மதிப்பை ஒப்பிடும்போது மிக குறைவானதாகும். எனவே இந்த சமன்பாடு என்பது Ka is equal to C alpha squared or alpha squared is equal to Ka by C, that is alpha is equal to root Ka by C. Alpha is equal to root Ka by C என்பதே ஆஸ்வால்டு நீர்த்தல் விதிக்கான வலிமை குறைந்த அமிலத்தின் சமன்பாடு. ஆல்ஃபா என்பது பிரிகை வீதம், Ka என்பது பிரிகை மாறிலி, C என்பது செறிவு. இதன்படி செறிவு அதிகரிக்க அதிகரிக்க பிரிகை வீதம் குறையும் அல்லது நீர்த்தல் அதிகரிக்கும் போது பிரிகை வீதம் அதிகமாகும். இதே மாதிரியான தொடர்பு வலிமை குறைந்த காரத்திற்கு alpha equal to root Kb by C. Alpha equal to root Ka by C வலிமை குறைந்த அமிலத்திற்கான ஆஸ்வால்டு சமன்பாடு. Alpha equal to root Kb by C வலிமை குறைந்த காரத்திற்கான ஆஸ்வால்டு நீர்த்தல் விதியின் சமன்பாடு. ஆஸ்வால்டு நீர்த்தல் விதியின்படி செறிவானது நீர்த்தல் அதிகரிக்க அதிகரிக்க அதிகரிக்கும். Subscribe for more videos.